1. திருக்குறள் நிலையாமை என்னும் குறள். நில்லாதவற்றை நிலையினை என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. விளக்கம்: நிச்சயமாக அழியக்கூடிய அல்லது மாறக்கூடிய நிலையானது அல்லாத பொருள்களை அழியாத நிலையான பொருள்கள் என்று தவறாக கருதும் அந்த அறியாமை அறிவுகளிலெல்லாம் மிகவும் தாழ்ந்த புல்லறிவு, அதாவது அற்ப அறிவு ஆகும். ஆதிசங்கரரின் விவேகசூடாமணி. பிரம்ம சத்யம் ஜகன்மித்யா இத்யேவம் ரூபோ வினிச்சயः சோயம் நித்ய அனித்ய வஸ்து விவேகः சமுதாஹிருதः. விளக்கம்: பிரம்மம், அதாவது இறைவன் அல்லது ஆன்மா ஒன்றே சத்தியமானது. உலகம், அதாவது மாற்றங்களுக்கு உட்பட்டது என்பதால் மித்யா, அதாவது நிலையற்றது என்று உறுதியாக அறிவதே நித்திய அனித்ய வஸ்து விவேகம். வள்ளுவர் நில்லாதவற்றை நிலையினை என்று உணரும் புத்தியை கடை, அதாவது இழிவு என்று சொல்வது இந்த விவேகமில்லாத நிலையையே. பகவத்கீதை. நாசதோ வித்யதே பாவோ நா பாவோ வித்யதே சதஹ. கீதை 2:16. விளக்கம்: நிலையானது எதுவோ அதற்கு அழிவில்லை, நிலையற்றது எதுவோ அதற்கு இருப்பில்லை. இந்த உண்மையை மெய்யறிவு பெற்றவர்கள் மட்டுமே காண்பார்கள். உலகப் பொருட்கள், செல்வம், புகழ், உடல் போன்றவை அசத், அதாவது நிலையற்றவை. அவற்றை சத், அதாவது நிலையானவை என நம்புவதே மாயை. சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? 1. விவேகம். சனாதன தர்மம் 4 வகையான தகுதிகளை சாதன சதுஷ்டயம் என்கிறது. அதில் முதலாவது இந்த விவேகம். வள்ளுவர் இக்குறளில் ஒருவனை தத்துவ ரீதியாக சிந்திக்கத் தூண்டுகிறார். 2. புல்லறிவாண்மை. நிலையற்றதை நிலையானது என்று நினைப்பது அவித்யை அல்லது அறியாமை. இந்த அறியாமையே அனைத்து துன்பங்களுக்கும் காரணம். இதைத்தான் வள்ளுவர் புல்லறிவாண்மை என்று அற்ப அறிவு என்கிறார். 3. கடை. ஒருவன் எவ்வளவுதான் உலகக் கல்வியை கற்றிருந்தாலும் நிலையாமையை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவன் தர்மத்தின் பார்வையில் கடை, அதாவது தாழ்ந்தவன் ஆகிறான். ஏனெனில் நிலையற்ற பொருள்களின் மேல் வைக்கும் பற்று அவனை மீண்டும் மீண்டும் பிறவி சுழற்சியில் தள்ளும். 4. பற்று நீக்கல். உலகப் பொருட்கள் நிலையற்றவை என்று தெரிந்தால் மட்டுமே ஒருவனால் பற்றுகளை துறக்க முடியும். பற்று துறப்பதற்கான முதல் அடி அந்த பொருள்களின் போலித்தன்மையை உணர்வதுதான். நிலையாமையை உணர்வது பற்று துறப்பதற்கான முதல் அடி. 1. திருக்குறள் நிலையாமை என்னும் குறள். நில்லாதவற்றை நிலையினை என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. விளக்கம்: நிச்சயமாக அழியக்கூடிய அல்லது மாறக்கூடிய நிலையானது அல்லாத பொருள்களை அழியாத நிலையான பொருள்கள் என்று தவறாக கருதும் அந்த அறியாமை அறிவுகளிலெல்லாம் மிகவும் தாழ்ந்த புல்லறிவு, அதாவது அற்ப அறிவு ஆகும்.
ஆதிசங்கரரின் விவேகசூடாமணி. பிரம்ம சத்யம் ஜகன்மித்யா இத்யேவம் ரூபோ வினிச்சயः சோயம் நித்ய அனித்ய வஸ்து விவேகः சமுதாஹிருதः. விளக்கம்: பிரம்மம், அதாவது இறைவன் அல்லது ஆன்மா ஒன்றே சத்தியமானது. உலகம், அதாவது மாற்றங்களுக்கு உட்பட்டது என்பதால் மித்யா, அதாவது நிலையற்றது என்று உறுதியாக அறிவதே நித்திய அனித்ய வஸ்து விவேகம். வள்ளுவர் நில்லாதவற்றை நிலையினை என்று உணரும் புத்தியை கடை, அதாவது இழிவு என்று சொல்வது இந்த விவேகமில்லாத நிலையையே. பகவத்கீதை. நாசதோ வித்யதே பாவோ நா பாவோ வித்யதே சதஹ. கீதை 2:16. விளக்கம்: நிலையானது எதுவோ அதற்கு அழிவில்லை, நிலையற்றது எதுவோ அதற்கு இருப்பில்லை. இந்த உண்மையை மெய்யறிவு பெற்றவர்கள் மட்டுமே காண்பார்கள். உலகப் பொருட்கள், செல்வம், புகழ், உடல் போன்றவை அசத், அதாவது நிலையற்றவை. அவற்றை சத், அதாவது நிலையானவை என நம்புவதே மாயை. சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? 1. விவேகம். சனாதன தர்மம் நான்கு வகையான தகுதிகளை சாதன சதுஷ்டயம் என்கிறது. அதில் முதலாவது இந்த விவேகம். வள்ளுவர் இக்குறளில் ஒருவனை தத்துவ ரீதியாக சிந்திக்கத் தூண்டுகிறார். 2. புல்லறிவாண்மை. நிலையற்றதை நிலையானது என்று நினைப்பது அவித்யை அல்லது அறியாமை. இந்த அறியாமையே அனைத்து துன்பங்களுக்கும் காரணம். இதைத்தான் வள்ளுவர் புல்லறிவாண்மை என்று அற்ப அறிவு என்கிறார். 3. கடை. ஒருவன் எவ்வளவுதான் உலகக் கல்வியை கற்றிருந்தாலும் நிலையாமையை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவன் தர்மத்தின் பார்வையில் கடை, அதாவது தாழ்ந்தவன் ஆகிறான். ஏனெனில் நிலையற்ற பொருள்களின் மேல் வைக்கும் பற்று அவனை மீண்டும் மீண்டும் பிறவி சுழற்சியில் தள்ளும். 4. பற்று நீக்கல். உலகப் பொருட்கள் நிலையற்றவை என்று தெரிந்தால் மட்டுமே ஒருவனால் பற்றுகளை துறக்க முடியும். பற்று துறப்பதற்கான முதல் அடி அந்த பொருள்களின் போலித்தன்மையை உணர்வதுதான். நிலையாமையை உணர்வது பற்று துறப்பதற்கான முதல் அடி.
திருக்குறள் 332. கூத்தாட்டு அவைக்குழாத் தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விளிந்தற்று. விளக்கம்: ஒருவன் சேர்க்கும் பெருஞ்செல்வமானது கூத்து நடக்கும் இடத்தில் கூட்டம் சேருவதைப் போல திரண்டு வரும். அந்த கூத்து முடிந்தவுடன் அந்த கூட்டம் கலைந்து போவதைப் போலவே அந்த செல்வமும் அவனை விட்டு நீங்கிவிடும். செல்வம் வருவதும் போவதும் ஒரு நாடகம் போன்றது என்பது இதன் சாரம்.
மகாபாரத ஒப்பீடு. அனித்யானி ஷரீராணி விபவோ நைவ சாஸ்வதः நித்யம் சந்நிஹிதோ மிருத்யுஹ கர்த்தவ்யோ தர்ம சங்கிரஹ. விளக்கம்: இந்த உடல் நிலையற்றது, செல்வமும் ஒருபோதும் நிலையானது அல்ல. மரணம் எப்போதும் அருகிலிருக்கிறது. எனவே அழியாத தர்மத்தை சேகரிப்பதே அறிவுடைமை. வள்ளுவர் கூத்து முடிந்தவுடன் கூட்டம் கலைவதைப் போல செல்வம் ஒரு நிமிஷத்தில் நீங்கும் என்பதை போக்கும் அது விளிந்தற்று என்று சுருக்கமாக கூறுகிறார். ஆதிசங்கரரின் பஜகோவிந்தம். மா குரு தன ஜன யௌவன கர்வம் ஹரதி நிமேஷாத் காலஹ சர்வம் மாயாமயமிதம் அகிலம் ஹித்வா பிரம்மபதம் த்வம் பிரவிஷ விதித்வா. விளக்கம்: செல்வம், தனம், மக்கள், இளமை ஆகியவற்றால் கர்வம் கொள்ளாதே. காலம் இவை அனைத்தையும் ஒரு நிமிஷத்தில் பறித்துக் கொள்ளும். ஹரதி இவை அனைத்தும் மாயை என்று உணர்ந்து நிலையான பிரம்ம நிலையை நாடு. வள்ளுவர் கூத்து முடிந்தவுடன் கூட்டம் கலைவதைப் போல செல்வம் ஒரு நிமிஷத்தில் நீங்கும் என்பதை போக்கும் அது விழிந்தற்று என்று சுருக்கமாக கூறுகிறார்.
சனாதன தர்மத்துடன் ஒத்துப்போகும் விதம். இந்த குறள் சனாதன தர்மத்தின் அனித்யம் என்ற நிலையற்ற தன்மையையும் வைராக்கியம் என்ற தத்துவங்களையும் விளக்குகிறது. அனித்ய புத்தி. சனாதன தர்மத்தில் விவேகம், அதாவது பகுத்தறிவு அடைய முதல் படி எது நிலையானது, எது நிலையற்றது என்று பிரித்து பார்ப்பது. செல்வம் என்பது நிலையற்றது என்பதை உணர்வதே ஞானத்தின் தொடக்கம். கூத்து உவமை, மாயா அல்லது லீலை. பிரபஞ்ச வாழ்வை ஒரு லீலை அல்லது நாடகம் என்று சனாதன தர்மம் கூறுகிறது. கூத்து நடக்கும் வரை மட்டுமே கூட்டம். அதுபோல ஒருவனின் கர்மா இருக்கும் வரை மட்டுமே செல்வம் தங்கும். கர்மா முடிந்தவுடன் செல்வம் நீங்கும். அபரிக்கிரகம். செல்வம் நிலையற்றது என்பதை அறிந்தவன் அதன்மேல் அளவுக்கதிகமான பற்று கொள்ளமாட்டான். இந்த அபரிக்கிரகம், அதாவது சேர்த்து வைக்காத பண்பு, ஒருவனை யோகியாக மாற்றும்.
அற்கா இயல்பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். குறள் 333. விளக்கம்: செல்வம் என்பது நிலை பெற்று நிற்காத இயல்புடையது. அத்தகைய செல்வத்தை ஒருவன் பெற்றால் அது தன்னிடம் இருக்கும்போதே அந்த செல்வத்தைக் கொண்டு நிலைத்து நிற்கக்கூடிய அறச் செயல்களை, புண்ணிய காரியங்களை உடனே செய்ய வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் செல்வத்தின் பயன். பாகவதத்தில் செல்வத்தின் உண்மையான பயன் எது என்பதைப் பற்றி பல இடங்களில் விளக்கப்பட்டுள்ளது. விளக்கம்: செல்வம் என்பது மூன்று நிலைகளை அடையும். 1. தானம், அதாவது ஈகை. 2. போகம், அதாவது அனுபவித்தல். 3. நாசம், அதாவது அழிவு. எவன் ஒருவன் தானம் செய்யவில்லையோ, தானும் அனுபவிக்கவில்லையோ, அவனது செல்வம் மூன்றாவது நிலையான அழிவை அடையும்.
வள்ளுவர் அற்குப ஆங்கே செயல், அதாவது நிலைப்பனவிற்றை உடனே செய்க என்று கூறுவது செல்வம் அழிவதற்குள் அதை தானம் அல்லது அறம் என்னும் அழியாத புண்ணியமாக மாற்றச் சொல்கிறார். ஆதிசங்கரரின் விவேக சூடாமணி செல்வம் எப்படி ஒருவனை ஏமாற்றும் என்பதை சனாதன தர்மம் மிக தெளிவாக விளக்குகிறது. விளக்கம்: செல்வம் என்பது தண்ணீரின் மேல் தோன்றும் குமிழி போன்றது. அது எப்போது வேண்டுமானாலும் மறையும். எனவே உடல் வலிமையும் செல்வாக்கும் இருக்கும்போதே ஆன்ம உயர்விற்கான தர்மத்தை செய்துவிடு. வள்ளுவர் ஆங்கே செயல், அதாவது அப்போதே செய்க என்று சொல்வது இந்த தார்மீக அவசரத்தையே.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? அர்க்கா இயல்பு. சனாதன தர்மம் உலகப் பொருட்களை அனித்யம், நிலையற்றது என்கிறது. ஒரு குளத்தில் நீர் நிரம்பியிருக்கும்போதே அணை கட்டி அதை சேமிப்பது போல, செல்வம் இருக்கும்போதே அதை தர்மமாக மாற்றி புண்ணியக் கணக்கில் சேமிக்க வேண்டும். அற்குப ஆங்கே செயல். அழியக்கூடிய பொருளை அழியாத அறமாக மாற்றுவதே அறிவுடைமை. ஒருவன் கட்டிய கோயில், வெட்டிய குளம், செய்த அன்னதானமாகியவை அவன் இறந்த பிறகும் அவனது புகழையும் புண்ணியத்தையும் நிலைநிறுத்தும். கால மேலாண்மை. நாளை செய்யலாம் என்று தர்மத்தை தள்ளிப் போடக்கூடாது. ஏனெனில் செல்வம் எப்போது நம்மை விட்டுப் போகும் என்று யாருக்கும் தெரியாது. சனாதன தர்மத்தில் இது கால விவேகம் எனப்படுகிறது. புருஷார்த்தம். பொருளைக் கொண்டு அறத்தை செய்து அதன் மூலம் வீடு பேற்றை, மோக்ஷத்தை நோக்கிய பயணத்தை தொடர வேண்டும். இதுவே மனித வாழ்வின் லட்சியம்.
குறள் 334. நாள் என்று சொல்லப்படுவது காலத்தைக் காட்டும் ஒரு அளவுகோல் போலத் தோன்றும். ஆனால் உண்மையை உணர்ந்தவர்கள் பார்த்தால் அது நம் ஆயுளை துண்டு துண்டாக அறுத்துக் கொண்டிருக்கும் ஒரு வாள் என்பது புரியும். ஒவ்வொரு சூரிய உதயமும் நமக்கு ஒரு புதிய நாளைத் தருவதில்லை. மாறாக நம்மிடமிருக்கும் ஆயுளில் ஒரு நாளை குறைத்துக் கொள்கிறது. ஸ்ரீமத் பாகவதம். ஆயுர் ஹரதி வை பும்சாம் உத்யன் அஸ்தம்ச யன் அசௌ தஸ்யர்த்தே யத் க்ஷணோ நீட்டஹ உத்தம ஸ்லோக வார்த்தையா. விளக்கம்: உதிப்பதும் மறைவதுமான இந்த சூரியன் மனிதர்களின் ஆயுளை தன் கதிர்களால் பறித்துக் கொள்கிறான். ஆனால் இறை சிந்தனையிலும் தர்மத்திலும் கழிக்கப்படும் நேரத்தை மட்டும் அவனால் பறிக்க முடியாது. வள்ளுவர் நாளை வாள் என்று உருவகப்படுத்துவது இந்த ஆயுர் ஹரதி என்ற தத்துவமே ஆகும்.
மகாபாரதம் யக்ஷ பிரஸ்னம். யக்ஷன் தர்மபுத்திரரிடம் கேட்ட கேள்விகளில் ஒன்று, உலகிலேயே ஆச்சரியமானது எது? விளக்கம். தர்மர் பதிலளித்தார். ஒவ்வொரு நாளும் உயிர்கள் மடிந்து யமலோகம் செல்வதை மனிதன் நேரில் காண்கிறான். இருந்தும் தான் மட்டும் இங்கே நிலையாக இருக்கப் போவதாக நினைக்கிறானே, அதைவிட ஆச்சரியம் வேறொன்றுமில்லை. ஒவ்வொரு நாளும் ஆயுள் குறைகிறது என்பதை உணராமல் இருப்பதுதான் அந்த மிகப்பெரிய மயக்கம், மாயை.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? காலஸ்வரூபம். சனாதன தர்மத்தில் இறைவன் காலன் என்று அழைக்கப்படுகிறார். காலம் எதற்கும் அஞ்சாதது, எதற்கும் நிற்காதது. அது இடைவிடாது இயங்கும் ஒரு ரம்பம் போன்றது. உணர்வார் பெறின், டு those who realise. எல்லோராலும் காலத்தின் இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியாது. உலகியல் இன்பங்களில் மூழ்கியிருப்பவன் நாளை ஒரு கொண்டாட்டமாக கருதுவான். ஆனால் ஞானி, அதாவது உணர்வார், ஒவ்வொரு நொடியும் மரணத்தை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அந்த நேரத்தை அறச்செயல்களில் செலவிடுவான். மரண பயம் நீங்குதல். காலத்தை வாள் என்று காண்பவன் அந்த வாள் தன் ஆயுளை முடிப்பதற்குள் ஆன்மீக தேடலையும் தர்மத்தையும் செய்து முடித்துவிடத் துடிப்பான். இதுவே விவேகம். மாயை. நாளென ஒன்று போல் காட்டி என்றால் காலம் நம்மை ஒரு மாயையில் வைத்திருக்கிறது. ஏதோ நமக்கு இன்னும் நிறைய நேரம் இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை, அதாவது இல்யூஷனை அது உருவாக்குகிறது. அந்த திரையை கிழித்து பார்ப்பதே மெய்யறிவு. திருக்குறள் 335. நாளுருவப் போல்வாள் ஒன்று போல் காட்டி உயிரீறும் வாழது உணர்வாரப் பெறின். விளக்கம். காலம் என்பது ஒரு நாளைக் காட்டி இன்பம் தருவது போலத் தோன்றும். ஆனால் அறிவுடையவர்கள் ஆராய்ந்து பார்த்தால் அந்த நாளே ஒரு வாளாக மாறி உயிரை துண்டு துண்டாக அறுத்துக் கொண்டிருப்பதை உணர்வார்கள். ஒவ்வொரு நாள் விடியலும் நம் ஆயுளில் ஒரு நாளை குறைத்துக் கொண்டே செல்கிறது என்பது இதன் சாரம். மகாபாரத ஒப்பீடு. அஹோராத்ரைர் ஜகத் சர்வம் பரிவர்த்ததி சந்ததம் ஆயுஹ் க்ஷயதி பூதானாம் பஞ்சத்வம் ச உபகச்சதி. விளக்கம். இரவும் பகலும் அஹோராத்ரே உலகை சுற்றிக் கொண்டே இருக்கின்றன. உயிரினங்களின் ஆயுள் ஒவ்வொரு கணமும் குறைந்து கொண்டே செல்கிறது. இறுதியில் அவை மரணத்தை அடைகின்றன. வள்ளுவர் உயிரீறும் வாள் என்று காலத்தைச் சொல்வதையே மகாபாரதம் ஆயுள் தேய்ந்து அழிதல் என்று குறிப்பிடுகிறது. ஸ்ரீமத் பாகவதம்.
ஆயுர் ஹரதி வை பும்சாம் உத்யன் அஸ்தம் ச யன் அசௌ தஸ்யர்த்தே யத் க்ஷணோ நீதஹ உத்தம ஸ்லோக வார்த்தையா. விளக்கம்: சூரியன் ஒவ்வொரு முறை உதிக்கும் போதும் மறையும் போதும் மனிதர்களுடைய ஆயுளை பறித்துக் கொண்டே செல்கிறான். ஆயுர் ஹரதி. சூரியனின் உதயம் மற்றும் மறைவு நாள் ஆயுளை பறிக்கும் வாளாக இருப்பதை வள்ளுவர் நாளுருவ போல்வாள் என்ற உவமையால் விளக்குகிறார்.
சனாதன தர்மத்துடன் ஒத்துப்போகும் விதம். இந்த குறள் சனாதன தர்மத்தின் கால தத்துவம் மற்றும் பிரமாதம், அதாவது கவனக்குறைவு பற்றி விளக்குகிறது. காலன். சனாதன தர்மத்தில் காலமே ஈஸ்வரன், அவனே காலன், யமன். நாம் ஒரு நாளை புதிய தொடக்கமாக கொண்டாடுகிறோம். ஆனால் ஞானிகள் அதை மரணத்தை நோக்கிய ஒரு படி நெருக்கமாக காண்கிறார்கள். உணர்வாரப் பெறின், டிஸ்கிரிமினேஷன். விவேகமுள்ளவர்கள் மட்டுமே காலத்தின் இரக்கமற்ற தன்மையை புரிந்து கொள்வார்கள். சனாதன தர்மம் சொல்லும் வைராகியம் என்பது காலத்தின் இந்த தன்மையை அறிவதால் வருவதே. தர்மத்தின் அவசரம். ஆயுள் அறுபட்டு கொண்டே இருப்பதால் நாளை என்று தள்ளி போடாமல் இப்போதே தர்மம் செய்ய வேண்டும் என்பது உபநிடதங்களின் சாரம். இப்போதே செய், ஏனெனில் காலம் யாருக்காகவும் காத்திருக்காது என்பதே இக்குறள் உணர்த்தும் பாடம்.
நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு. குறள் 336. விளக்கம்: நேற்று உயிருடன் இருந்த ஒருவன் இன்று இல்லை என்று சொல்லப்படும் நிலையற்ற தன்மையை தன்னிடம் கொண்டிருப்பதே இந்த உலகத்தின் பெருமை, அதாவது இயல்பு. இங்கு பெருமை என்பது வியப்பைக் குறிக்கும் ஒரு குறிப்புச் சொல். அதாவது ஒரு நொடியில் என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாத விசித்திரமானது இந்த உலகம். மகாபாரதம். அஹன்யஹன்யி பூதானி கச்சந்தி யமாலயம் சேஷாக ஸ்தாவரமிச்சந்தி கிமாஷ்சர்யமதோபரம். விளக்கம்: ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற உயிர்கள் யமலோகம் செல்வதை மனிதன் கண்கூடாக பார்க்கிறான். ஆனாலும் எஞ்சியிருப்பவர்கள் தாம் மட்டும் இங்கே நிலையாக இருக்கப் போவதாக நினைத்துக் கொள்கிறார்களே, இதைவிட பெரிய ஆச்சரியம் உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. வள்ளுவர் இதையே மெருநல் உளன் இன்றில்லை என்ற ஒருவரி உண்மையாக சொல்கிறார். ஸ்ரீ ஆதிசங்கரரின் வேதாந்தம். உலகம் ஒரு கானல் நீர் போன்றது. நேற்று பார்த்த மரம் இன்று வெட்டப்பட்டிருக்கலாம். நேற்று பார்த்த மனிதன் இன்று மறைந்திருக்கலாம். இந்த மாற்றமே பிரபஞ்சத்தின் விதி. இந்த மாற்றத்தை எவனொருவன் உணர்கிறானோ அவன் உலகப் பற்றுகளிலிருந்து விடுபட்டு முக்தியை நோக்கி நகரத் தொடங்குவான்.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது?
அனித்யம். சனாதன தர்மம் இந்த உலகத்தை அனித்திய அசுகம் லோகம், நிலையானதற்ற துக்கம் நிறைந்த உலகம் என்கிறது. நேற்றிருந்தவர் இன்று இல்லை என்ற செய்தி நம் காதுகளில் விழுந்து கொண்டே இருப்பது நமக்கு விடுக்கப்படும் ஒரு எச்சரிக்கை மணி. பெருமை. வள்ளுவர் இந்த நிலையாமையை உலகத்தின் பெருமை என்கிறார். இதன் உட்பொருள் என்னவென்றால், இவ்வளவு நிலையற்ற ஒரு உலகத்தை மக்கள் நிலையானது என்று நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அதுதான் இந்த உலகத்தின் பெரிய மாயை என்கிறார். காலச் சக்கரம். சனாதன தர்மத்தில் காலம் ஒரு சக்கரம் போன்றது. பிறப்பும் இறப்பும் அதன் இரு ஆரங்கள். நேற்று ஒருவன் இருந்த இடத்திற்கு இன்று வேறொருவன் வருவான். இந்த சுழற்சியை உணர்ந்தவன் கவலைப்படமாட்டான். வைராக்கியம். நேற்று இருந்தவர் இன்று இல்லை என்ற உண்மையை ஆழமாக சிந்திப்பவனுக்கு தேவையில்லாத கோபம், பொறாமை, பேராசை ஆகியவை மறைந்துவிடும். ஏனெனில் நாளை நாமே இருக்கப் போவதில்லை எனும்போது எதற்காக போட்டி போட வேண்டும் என்ற ஞானம் பிறக்கும்.
ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுவ கோடியுமல்ல பல. குறள். விளக்கம்: அடுத்த நிமிடம் வரை தான் உயிரோடு இருப்போமா என்பதைக் கூட அறியாத நிலையில் இருப்பவர்கள் ஒரு கோடிக்கும் மேலான எண்ணற்ற திட்டங்களை தீட்டுவார்கள். வாழ்வின் நிலையாமை தெரியாததால் வரும் வீண் கற்பனைகளை இக்குறள் சாடுகிறது. பகவத்கீதை. இமம் அத்ய மயா லப்தம் இமம் பிராப்சியே மனோரதம் இதம் அஸ்தீதமபிமே பவிஷ்யதி புனர்தனம். கீதை 16:13. விளக்கம்: இன்று என்னால் இது அடையப்பட்டது. இனி இந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வேன். இப்போது இவ்வளவு செல்வம் என்னிடம் இருக்கிறது. இனி மேலும் இவ்வளவு சேரும் என்று ஒருவன் ஓயாமல் எண்ணிக்கொண்டிருப்பான். ஆனால் அவனது ஆயுள் முடிவதை அவன் கவனிப்பதில்லை. வள்ளுவர் கோடியும் அல்ல பல என்று சொல்வது இந்த முடிவற்ற ஆசை மற்றும் திட்டங்களையே. சனாதன தர்மத்தின் வைராக்கிய சிந்தனை. சனாதன தர்மத்தில் மனோலய நிலையை அடைய விரும்புபவர்கள் தங்களது எண்ணங்களை குறைக்க அறிவுறுத்தப்படுவார்கள். விளக்கம்: மனித மனம் ஒரு நாளைக்கு சுமார் 60,000 எண்ணங்களை உற்பத்தி செய்கிறது என்பார்கள். இதில் பெரும்பாலானவை நான் மற்றும் எனது என்ற அகங்காரத்தோடு வருங்காலத்தைப் பற்றிய திட்டங்களாகவே இருக்கும். ஆனால் மரணம் என்பது எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். இந்த உண்மையை உணராதவன் எண்ண குவியலில் சிக்கித் தவிக்கிறான்.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? அறியாமை. ஒருவன் தான் என்றுமே சாகப்போவதில்லை என்ற ஆழ்ந்த நம்பிக்கையில் டெல்யூஷன் இருப்பதே அறியாமை. இந்த அறியாமையின் விளைவாகவே கோடியும் அல்ல பல எண்ணங்கள் உதிக்கின்றன. ஒரு பொழுது. சனாதன தர்மம் க்ஷணிகம், அதாவது கண நேரம் என்ற கருத்தை வலியுறுத்துகிறது. வாழ்க்கை ஒரு நீர்க்குமிழி போன்றது. அந்த ஒரு கணத்தின் நிச்சயமற்ற தன்மையை உணர்வதே ஞானத்தின் ஆரம்பம். ஆசை அறுத்தல். ஆசை அறுமின்கள் என்று திருமூலர் சொல்வதும் இதையேதான். நாம் போடும் திட்டங்கள் அனைத்தும் உலகியல் சார்ந்தவை. ஆனால் ஆன்மாவின் பயணம் முற்றிலும் வேறானது.
தர்மமும் திட்டமிடலும். சனாதன தர்மம் திட்டமிடுவதை தடுக்கவில்லை, ஆனால் வாழ்வு நிலையற்றது என்ற விவேகத்துடன் திட்டமிடச் சொல்கிறது. நாளை இருப்போமா என்று தெரியாத நிலையில் இன்றே அறம் செய்ய வேண்டும் என்ற உந்துதலை இது தருகிறது.
குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. குறள் 338. விளக்கம்: முட்டை அல்லது கூடு தனியே கிடக்க, அதற்குள் இருந்த பறவை வெளியேறி பறந்து செல்வதைப் போன்றதே இந்த உடம்புக்கும் உயிருக்கும் இடையிலுள்ள நட்பு. அதாவது, உடலும் உயிரும் ஒரு காலத்தில் பிரிய வேண்டியவை. அவற்றின் உறவு தற்காலிகமானது. பகவத்கீதை. வாசாம்சி ஜீரணானி யதா விஹாய நவானி க்ருஹ்ணாதி நரோபராணி ததா ஷரீராணி விஹாய ஜீரணானி அன்யானி சம்யாதி நவானி தேஹி. கீதை 2:22. ஒரு மனிதன் எப்படி பழைய ஆடைகளை களைந்துவிட்டு புதிய ஆடைகளை அணிந்து கொள்கிறானோ, அதேபோல் ஆன்மாவும் உயிர் பழைய உடல்களை விட்டுவிட்டு புதிய உடல்களுக்குச் செல்கிறது. வள்ளுவர் ஆடைக்கு பதிலாக குடம்பை தனித்தொழிய என்ற உவமையை கையாண்டுள்ளார். உபநிடதங்களின் உவமை. முண்டக உபநிடதம். உபநிடதங்களில் ஆன்மாவை பறவையோடு ஒப்பிடும் புகழ்பெற்ற துவா சுபர்ணா என்ற உவமை உண்டு. உடலாகிய மரத்தில் உயிர் என்னும் பறவை தங்கியிருக்கிறது. அந்த பறவை தன் கர்மவினைகள் முடிந்தவுடன் அந்த மரத்தை விட்டு பறந்து செல்கிறது. வள்ளுவர் குடம்பை தனித்தொழிய என்று கூறுவது ஆன்மா வெளியேறிய பின் பிணமாக கிடக்கும் உடலின் நிலையற்ற தன்மையையே.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? ஆன்மாவின் சுதந்திரம். சனாதன தர்மத்தின்படி ஆன்மா எதற்கும் கட்டுப்பட்டது அல்ல. அது தற்காலிகமாக ஒரு உடலில் தங்கியிருக்கிறது. பறவை எப்போது வேண்டுமானாலும் கூட்டை விட்டு பறக்கலாம். அதுபோல உயிர் எப்போது வேண்டுமானாலும் உடலை விட்டு பிரியும். நட்பு, டெம்பரவரி அலையன்ஸ். வள்ளுவர் உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவை நட்பு என்கிறார். நட்பு என்பது இரண்டு வேறுபட்ட நபர்களுக்கு இடையில் இருப்பது. அதுபோல உடலும் உயிரும் ஒன்றல்ல, அவை வெவ்வேறு. Body is material, soul is spiritual. Kudambai, the shell or nest. குடம்பை என்ற சொல் முட்டையின் ஓட்டையும் குறிக்கும், கூட்டையும் குறிக்கும். முட்டைக்குள் இருக்கும் வரைதான் அந்த ஓட்டிற்கு மதிப்பு. குஞ்சு பொரித்து வெளியேறிய பின் அந்த ஓடு வெறும் குப்பை. அதுபோல உயிர் பிரிந்த உடல் சவமாகிறது.
பற்றற்ற நிலை. இந்த உவமையை உணர்ந்தவன் தன் உடலின் மீது அதிகப்படியான பற்று வைக்க மாட்டான். நான் இந்த உடல் அல்ல, நான் ஒரு பயணி என்ற ஞானம் பிறக்கும். தேஹி தேக விவேகம் பிறக்கும்.
உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. குறள் 339. விளக்கம்: மரணமென்பது ஒருவன் அயர்ந்து தூங்குவதைப் போன்றது. பிறப்பு என்பது அந்த தூக்கம் கலைந்து மீண்டும் விழித்துக் கொள்வதைப் போன்றது. அதாவது, உறக்கமும் விழிப்பும் எப்படி ஒரு சுழற்சியோ, அதேபோல் இறப்பும் பிறப்பும் ஓர் இடைவிடாத சுழற்சி என்கிறார் வள்ளுவர். பகவத்கீதை. ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுஹு த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச. கீதை 2.27. விளக்கம்: பிறந்தவனுக்கு இறப்பு நிச்சயம், இறந்தவனுக்கு பிறப்பு நிச்சயம். ஒருவன் தூங்கி எழுந்திருக்கும்போது முந்தைய நாளின் நினைவுகளுடனும் குணங்களுடனும் எழுகிறான். அதேபோல் ஒரு ஆன்மா முந்தைய பிறவியின் கர்ம வினைகளுடனும் வாசனைகள் புதிய உடலில் பிறக்கிறது. வள்ளுவர் மரணத்தை தூக்கம் என அழைப்பது அது ஒரு நீண்ட ஓய்வே தவிர ஆன்மாவின் அழிவு அல்ல என்பதை உணர்த்தவே. சனாதன தர்மத்தின் சுஷுப்தி தத்துவம். உபநிடதங்களில் உறக்கம் என்பது சிறிய மரணம் என்றும், மரணம் என்பது நீண்ட உறக்கம் என்றும் விவரிக்கப்படுகிறது. நாம் உறங்கும்போது நம்முடைய உடல், இந்திரியங்கள் மற்றும் மனம் தற்காலிகமாக செயலிழக்கின்றன. ஆனால் நான் என்ற உணர்வு, ஆன்மா மறைவதில்லை. விழித்ததும் அதே நான் தொடர்கிறது. அதேபோல் மரணத்தில் உடல் அழிகிறது, ஆனால் ஆன்மா அழியாமல் மற்றொரு பிறவியில் விழித்துக் கொள்கிறது.
குறள் 340. புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. விளக்கம்: இந்த உடம்பிற்குள் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் தற்காலிகமாக தங்கியிருக்கும் இந்த உயிருக்கு நிலையாக தங்குவதற்கு ஒரு புகலிடம், சொந்த வீடு அல்லது மோட்சம் இன்னும் அமையவில்லை போலும். அதனால்தான் இது ஒரு உடலை விட்டு மற்றொரு உடலுக்கு வாடகை வீட்டை மாற்றுவது போல் அலைந்து கொண்டிருக்கிறது. மகாபாரதம். யதா ஜலூகா த்ருணமப்யஸ்ய கச்சதி ததா யமாத்மா தேகாந்தரம் உபசம்யாதி. விளக்கம்: ஒரு அட்டைப்பூச்சியானது ஒரு புல்லை பிடித்துக்கொண்டு அடுத்த புல்லை அடையும் வரை முதல் புல்லை விடுவதில்லை. அதேபோல் இந்த ஆன்மாவும், அதாவது உயிர், தனது கர்ம வினைகள் தீரும் வரை ஒரு உடலை, அதாவது துச்சில், விட்டு பிரிவதற்கு முன்பே மற்றோர் உடலை பற்றிக் கொள்கிறது. இதற்கு தேவையானது நிலையான பரமபதம் என்னும் புகலிடம். அது கிடைக்காத வரை இந்த பிறவிச் சுழற்சி தொடரும்.
மனுஸ்மிருதி. அஸ்தி ஸ்தூணம் ஸ்நாயுயுதம் மாம்சலோஹித லேபனம் சர்மாவனத்தம் துர்கந்தி பூர்ணம் மூத்திர புரீஷயோ. விளக்கம்: எலும்புகளை தூணாகவும் நரம்புகளை கயிறாகவும் தசை மற்றும் இரத்தத்தை சுவராகவும் கொண்டு தோலால் மூடப்பட்ட இந்த அசுத்தமான உடல் ஒரு தற்காலிகமான கூடம், துச்சில். இதில் ஆன்மா தங்கியிருக்கிறது. இத்தகைய நிலையற்ற உடலை தனது நிரந்தர வீடாக கருதாமல் இதிலிருந்து விடுபட்டு நிலையான பிரம்மத்தை அடைய ஒருவன் முயல வேண்டும் என மனுஸ்மிருதி வலியுறுத்துகிறது.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? புக்கில், த எட்டர்னல் ஹோம். சனாதன தர்மத்தின்படி முக்தி அல்லது மோட்சம் என்பதுதான் ஆன்மாவின் நிரந்தர வீடு. அங்கு செல்லும் வரை ஆன்மா எடுக்கும் எல்லா உடல்களும் தற்காலிகமானவை, துச்சில். பயணத்தின் நோக்கம். ஒரு வழிப்போக்கன் எப்படி ஊர் வந்து சேரும் வரை வழியிலுள்ள சத்திரங்களில் தங்குவானோ, அதுபோல ஆன்மா இறைவனை அடையும் வரை உடல்களை மாற்றிக்கொள்கிறது. துச்சில், த ஷெட். துச்சில் என்பது ஒதுக்குப்புறமான சிறு குடிசை. பிரம்மாண்டமான ஆன்மாவிற்கு இந்த சிறிய மானுட உடல் ஒரு ஒதுக்கிடமே தவிர அதுவே அதன் முழுமையல்ல. பற்றற்ற நிலை. இந்த உண்மையை உணர்ந்தவன் நான் இந்த உடல் என்ற எண்ணத்தை விடுத்து நான் ஒரு பயணி என்ற விவேகத்தை பெற்று மோட்சத்தை நோக்கி திரும்புவான்.